Devika வாழ்க்கையில ஒரு பையனால மேஜிக் நடக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அது டேனியா தான் இருக்கும். டேனி இந்த ஸ்கூலுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட்னு சொல்றாரு. இவருக்கு மியூசிக் மேல ஆர்வம் இருக்கு, அதனால தான் மியூசிக் டீச்சரான இவங்க கிட்ட பேச வந்திருப்பாரு. இப்ப மறுபடியும் டேனி வந்து எனக்காக ஒரு பாட்டு பாட முடியுமான்னு கேக்குறாரு. தேவிகாவும் பாட்டு பாடுறாங்க. இதை அவர் ரொம்ப ரசிச்சு கேட்டுட்டு இருக்காரு. இப்ப டேனியை நிறைய இடத்துல இவங்க பாக்குறாங்க. ஸ்கூல்ல டேனி கிட்ட பேசுறதை யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்கன்னு இப்ப மறைவாதான் பேசிட்டு இருக்காங்க. இவரோ காஃபி சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறாரு. இவங்க அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஸ்கூல் டைம் முடிஞ்சதுமே டேனியை போய் மீட் பண்றாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் நிறைய பேசிக்கிறாங்க. இவங்களுக்கு டேனி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்கூல் லீவுங்கிறத கூட மறந்துட்டு இப்ப ஸ்கூலுக்கு கிளம்பி போறாங்க. இப்ப டேனியை பாக்குறாங்க. அவரை காஃபி சாப்பிட போலாம், முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்னு சொல்றாரு. ஆனா அதுக்குள்ள ஃபியான்சே ஜக்கி வந்துடுறாரு. சீக்கிரமா போய் ஒளிஞ்சுக்கோன்னு சொல்றாங்க. ஜக்கியும் இப்ப இவங்க மேல சந்தேகப்பட்டாங்க, யாராச்சும் இருக்காங்களான்னு பாக்குறாரு. ஆனா யாரும் இல்ல. இப்ப இவங்களோட போனை வாங்கி இவங்க போன்ல யார் நம்பராச்சும் சேவ் பண்ணிருக்காங்களான்னு பாக்குறாரு. தேவிகாவை இவரை வீட்டுல கொண்டு போய் விட்டுடுறாங்க. டேனி கிட்ட சொல்லாம வந்துட்டுமேன்னு வருத்தப்படுறாங்க. டேனி அடுத்த நாள் பஸ்ல மீட் பண்ணி எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சது எனக்கு சந்தோஷம்னு சொல்றாங்க. தேவிகாவோட தாத்தாக்கு ஆன்மாக்கள் கண்ணுக்கு தெரியும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பாரு. ஆனா இப்ப கொஞ்ச நாளா அந்த ஹெல்ப் எல்லாம் நிறுத்திட்டு இருப்பாரு. டேனிக்கு தாத்தாவோட ஹெல்ப் கிடைச்சிருக்காது. இப்ப தேவிகா கிட்ட உன்னால எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும், ஏன்னா உன் கண்ணுக்கு ஆன்மா தெரியுதுன்னு சொல்றாரு. ஆனா அவங்க நம்ப மாட்டாங்க. உங்க தாத்தாக்கு இருக்கிற மாதிரி பவர் உனக்கும் இருக்குன்னு சொல்றாரு. இப்ப நீ நம்பணும்னா நான் என்ன பண்ணணும்னு இப்ப அங்க வர லாரியில போய் நிக்கிறாரு. இவங்க பயப்படுறாங்க. ஆனா லாரி ஏத்தி அவருக்கு எதுவுமே ஆகல. இவ்வளவு நாளா தேவிகா பழகிட்டு இருந்தது டேனியோட ஆன்மா கிட்ட தான்.